Hello guys, welcome back. என்னடா அடிக்கிற வெயிலில் வந்து எங்கடா போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? திருவண்ணாமலை தான் கைஸ் கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பாப்பாவுக்கு திருவண்ணாமலையில் மொட்டை போடலான்னு சொல்லி ரொம்ப நாள் வந்து பிளான் பண்ணினது. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா செம்ம டிராஃபிக்கு கோயம்புத்தூரில். எங்கடா போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்மளும் எங்கேயோ ஒரு வேலையாக போகிற மாதிரி தான் எல்லாருமே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ கோயம்புத்தூர் டு திருவண்ணாமலை நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து காலைல ஒரு லெவன் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு டென் ஆயிடுச்சு. ஒரு உங்களுக்கு வந்து eight to ten nine hours ஆகும் நீங்கள் காரில் ட்ராவல் பண்ணிங்கன்னா. ஏன்னா குழந்தையெல்லாம் இருக்குன்னா நம்ம அடிக்கடி இடையில வந்து நிறுத்தி நிறுத்தி அவங்களுக்கு ஸ்நாக்ஸு, டீ அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு தான் நம்ம சாப்பிட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் காரில் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஷியோராக வந்துட்டு உங்களுக்கு nine hours nine to ten ஹவர்ஸே ஆயிரும். உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து பஸ் கூட இருக்குது, நீங்கள் பஸ்ஸில் கூட திருவண்ணாமலை ரீச் ஆகலாம். பட் கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு டைரக்ட் ட்ரெயின் கிடையாது திருவண்ணாமலைக்கு. ஸோ ட்ரெயினில் போகணுன்னு நினைக்கிறவங்க நம்ம வேறு எங்கேயாவது ஒரு ஜங்ஷன் போய் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரெயினில் போகிறவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் திருவண்ணாமலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங்கே வந்து ஏர்லியராக கிளம்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஈவினிங் போய் ரீச் ஆயிடலாம். ஈவினிங் ரீச் ஆகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்கள் கிரிவலம் வந்து நீங்கள் பிளான் பண்ணலாம். பட் நாங்கள் ரீச் ஆகும்போதே மணி டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கிரிவலமே ஸ்டார்ட் பண்ணோம். செம்ம வெயிலுங்க. நம்ம என்ன தான் வந்து காரில் போகிறோம் அப்படின்னாலும் அந்த வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து சம்மர் டைமில் வந்து இந்த மாதிரி ஏதாவது ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாட்டர் பாட்டில்ஸில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிச்சிருங்க. நாங்கள் ஒரு பத்து மணி இருக்கும் திருவண்ணாமலை வந்து ரீச் ஆகிட்டோம். அந்த கோபுரத்தை பார்த்தோன்னே தான் ஒரு நிம்மதி வந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் ரொம்ப க்ளீனாக இருந்தது, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதை வந்து ஆலயம் சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் ஆலயம் திருவண்ணாமலைன்னு போட்டிங்கனாவே இதுக்கான புக்கிங் லிங்க் கிடைக்கும். நீங்கள் வந்து புக் பண்ணும்போதே பே பண்ணிட்டா புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹோட்டல்ஸ் வந்து ரொம்ப க்ளீனாக இருந்தது, ரொம்ப நீட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதுக்கு வந்து நான் எல்லாத்துக்குமே சஜஸ்ட் பண்ணுவேன். நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. இப்போ நாங்கள் புக் பண்ண ரூம் பார்த்திங்கன்னா நான் ஏசி தான். ஸோ நான் ஏசி தான் எங்களுக்கு வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஒரு ரூம் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து ஏசி ரூம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படி வரும். ஸோ நான் ஏசி புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டாய்லெட் தான் இருக்கும். ஒரே ஒரு ஒன்றே ஒன்று கிளாசிக் மட்டும் தான் உங்களுக்கு வெஸ்டர்ன் இருக்கும். ஸோ ஏஜ்டு பர்சன் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புக் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசிக் வேணும் அப்படின்றத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரூம் வந்து அலாட் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து நீங்கள் மத்தியானம் twelve o'clock check in ஆகுறீங்கன்னா next day morning உங்களுக்கு லெவன் வந்து செக் அவுட்டு. ஸோ ரொம்ப நீட்டாக இருந்தது. நாங்கள் நைட் லெவன் ஓ கிளாக் வந்து டென் தேர்ட்டி டு லெவனுக்கு தான் நாங்கள் ரீச் ஆனோம். போனோடனே போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் வந்து கிரிவலம் பிளான் பண்ணியிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நிறைய பிளாக்ஸ் இருக்குது, நிறைய வந்து நிறைய ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி நீங்கள் வந்து அவைலபிலிட்டி வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு அதில் அவைலபிலிட்டி இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் வந்து ஒரு டூ டேஸ் கழிச்சு அகைன் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரூம்ஸ் இருக்கும். நமக்கு கிரிவலம் போகிறதுல வந்து நம்ம லாஸ்ட் லிங்கம் வந்து முடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் வந்து இந்த ஹோட்டல் ஆலயம் இருக்குது. ரொம்ப நீட்டு. நான் உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக காட்டுற பாருங்கள். இந்த இந்த ரேட்டில் வந்து திருவண்ணாமலையில் வந்து உங்களுக்கு வேறு எங்கேயுமே ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காது. இப்போ நம்ம திருப்பதி போகிறோம் அப்படின்னா தேவஸ்தான லாட்ஜ் எப்படி வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக க்ளீனாக ரொம்ப கம்மி ரேட்டுக்கு இருக்குதோ சேம் அதே மாதிரி தான் இந்த ஆலயம் லாட்ஜும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக இருக்கும். நான் ஏன் இவ்வளோ தடவை சொல்கிறேன்னா, நீங்கள் வேறு எங்கேயுமே ரூம் புக் பண்ணி தயவு செஞ்சு காஸ்ட் வே காசை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. தௌசண்ட் ருபீஸ் தான் ரூம் எப்படி இருக்கும்னு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. நான் உங்களுக்கு இப்போ ரூமை காட்டுறேன் பாருங்கள். தௌசண்ட் ருபீஸ்க்கு இவ்வளோ ரூம், இப்படி ஒரு ரூம் ப்ரொவைட் பண்ணுறாங்களா வித் ஒய்ஃபையோட அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் ரெண்டு ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். இது இந்த ரூம் ஒரு இடத்துலையும் இன்னொரு ரூம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் இருந்துச்சு. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு. ரெண்டு பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி நம்மளுக்கு உள்ளேயே டிவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ ரெண்டு பேர் ஸ்டே பண்ணுறதுனால ரெண்டு ப்ரஷ்ஷு, ரெண்டு சோப்பு, இந்த மாதிரி எல்லாமே கிட்ட, அந்த ப்ரஷ்ஷிங் அந்த பாத்திங் கிட்ட எல்லாமே இது கூட கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் மூணு பேர் தங்குறீங்கனாலும் மூணு பேர் இருக்கிற ரூம் இருக்குது, நாலு பேர்னாலும் நாலு பேர் ஸ்டே பண்ணுற ரூம் இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துக்கு ஒரு எங்களுக்கு ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாசிக் வேணும்னு நாங்கள் புக் பண்ணும்போதே மென்ஷன் பண்ணியிருந்தனால எங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசிக் கிடச்சிச்சு. ஹீட்டரோட நம்மளுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரூமில் வந்து எந்த ஒரு ஸ்மெல்லோ எந்த ஒரு குப்பையோ நான் எதுவுமே அங்கே பார்க்கல. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீன். ஸோ நீங்கள் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ரூம் ஸ்டே பண்ணணுன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரூமில் ஸ்டே பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் வேணுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் டேக் பண்ணுறேன். நீங்கள் கூகுளில் போய் ஆலயம்னு சொல்லி திருவண்ணாமலை சர்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அதோட புக்கிங் இது வந்து உங்களுக்கு அதிலே வந்து வந்துடும். நீங்கள் அதிலே போய் புக் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு ரூம்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது. பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் சேம் அதே மாதிரி டபுள் காட்டு. ஸோ இந்த பக்கம் நமக்கு ரெஸ்ட் ரூம் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்தியன் கிளாசிட். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நம்ம நான் ஏசி எல்லாம் வந்து இந்தியன் கிளாசிட் தான் கிடைக்கும். நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக நமக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாசிட் வேணும்னு சொல்லி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கிடைக்கும். ஸோ நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறதுக்கு சைடில் ஒரு கபோர்டும் கொடுத்துட்றாங்க. நல்லா நீட்டாக இருந்தது. ஸோ நாங்கள் போனோன்னே என்ன பண்ணோன்னா பேக்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஸோ ட்ராவல் பண்ணி ஒரு டென் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணனால கொஞ்சம் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம கிரிவலம் கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் ஆக போயிட்டோம். ஸோ நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு செவன் ஆர் எயிட் டோல்ஸ் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா நமக்கு செவன் டோல்ஸ் வரும். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிரிவலமோட வீடியோ ப்ளஸ் மார்னிங் நாங்கள் கோயிலில் போய் தரிசன வீடியோ, இங்கே என்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க அந்த வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பார்ட் டூவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக திருவண்ணாமலை போகணும் அப்படிங்கும்போது கிரிவலம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த மலையை சுற்றி தான் சாமி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்றது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் கிரிவலம் நடக்கிறது தான். ஸோ நான் அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் கிரிவலம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், எப்படி முடித்தோம், என்னென்ன லிங்கம் இருக்குது அப்படின்ற வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அடுத்த பார்ட்டில் வந்து நான் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் பார்ட்டையும் பாருங்கள்.
மார்னிங் வந்து எங்களுக்கு இந்த ஹோட்டலில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்றது காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் தான். ஸோ அதோட டீட்டெயில்ஸுமே வந்து நான் இதில் உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ திருவண்ணாமலை போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பஸ்ஸில் போகிறதுனாலும் போகலாம். ஸோ காரில் போனீங்கன்னா உங்கள் காருக்கு வந்து எவ்வளோ பெட்ரோல் வந்து மினிமம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பெட்ரோல் கண்டிப்பாக செலவாகும். ஸோ டோலுக்கு வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். ஸோ ப்ளஸ் ரூம்பு. ஸோ நீங்கள் இதெல்லாமே வந்து பிளான் பண்ணி வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவண்ணாமலை வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பாக இருக்கும். ஸோ எதுவுமே அன்பிளான்டாக போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் பார்ட்டியும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக யார் யார் திருவண்ணாமலை போகிறாங்களோ உங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் வந்து எங்கள்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you guys, thank you for வாட்சிங்.